இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மற்றும் மருத்துவ குணம் கொண்ட பிரண்டை சட்னி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: ஆட்டா மாவு அதாவது கோதுமை மாவு, தண்ணீர், முட்டை, சன்ஃப்ளவர் ஆயில், டால்டா அதாவது வனஸ்பதி, உப்பு, கல்லுப்பு மற்றும் தூளுப்பு, பேக்கிங் சோடா அதாவது சமையல் சோடா, பிரண்டை, தக்காளி, வரமிளகாய் அதாவது காய்ந்த மிளகாய், இஞ்சி,
சின்ன வெங்காயம் அதாவது நாட்டு வெங்காயம், தேங்காய், கடுகு, பச்சைக்கடலை பருப்பு, நல்லெண்ணெய், புளி, மஞ்சள் தூள், பட்டை, பிரிஞ்சி இலை அதாவது பிரியாணி இலை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா.
பூண்டு, கொத்தமல்லி,
ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான அளவு ஆட்டா மாவு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு மற்றும் பேக்கிங் சோடா இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முட்டை மற்றும் ஒரு டேபிள் ஸ்பூன் டால்டா இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் வந்து நல்லா வரமாவிலே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த கண்டிஷனுக்கு வர வரையில் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு மாவை வந்து டைட்டாக பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம டைட்டாக மாவை பிசையலாம். மாவு ரொம்ப கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் ட்ராப் ட்ராப்பாக வந்து டால்டாவை நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதிகமாக வந்து டால்டாவை ஆட் பண்ண தேவையில்ல. இந்த கண்டிஷனுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம்.
அடுத்ததாக பார்த்தோம்னா 2 ஸ்பூன் சன்ஃப்ளவர் ஆயில் ப்ளஸ் அதோட வந்து 1 ஸ்பூன் வந்து டால்டா வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம மாவை வந்து எந்த அளவுக்கு அடித்து பிசைய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அடித்து பிசைஞ்சிக்கலாம். அப்புறம் டால்டா மற்றும் வந்து ஆயிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எவ்வளோ தூரம் நம்ம வந்து நல்லா பிசைய முடியுமோ அவ்வளோ தூரம் தட்டி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து போடுற சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக மெது மெதுன்னு வரும்.
இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லாவே லூஸ் ஆன மாதிரி நமக்கே ஒரு ஃபீல் கிடைக்குது. இந்த கண்டிஷனுக்கு மாவு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈர துணியை வந்து நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாவை சுற்றி நல்லா கவர் பண்ணி மூடி வச்சிடலாம் ஒரு 10-15 நிமிஷம்.
மாவு நல்லா ஊறி வரதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா நம்ம பிரண்டை சட்னி ரெடி பண்ணுறதுக்கு மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு வானொலி வச்சுக்கலாம். வானொலி லைட்டாக சூடு ஏறணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஒரு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா காயிற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா சூடு ஏறணும்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை இதை மூணையும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு 5 சிட்டிகை அளவுக்கு கசகசா வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் லைட்டாக ஒரு வணக்கு வதக்கிக்கலாம். இதுக்கு அடுத்ததாக கொத்தமல்லி வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு இதோட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பச்சைக்கடலை பருப்பு இதோட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லாவே வதங்கி ஒரு நல்ல மணம் வர வரலும் நம்ம ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கிட்டே இருக்கலாம். லைட்டாக நம்ம கலர் மாதிரி வரப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை லைட்டாக வதனோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு வரமிளகாய் எடுத்து கோம்பு மட்டும் கிள்ளிட்டு அப்படியே ஃபுல்லாகவே இதோட ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் நல்லா வதங்கி காரம் வர கண்டிஷனுக்கு சுமல் நமக்கு தெரியும். அந்த மாதிரி வர கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறுற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இதற்கு இடைப்பட்ட கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிரண்டையை ரெடி பண்ணலாம் வாங்க.
நமக்கு தேவையான அளவு பிரண்டை எடுத்துக்கலாம். பிரண்டை பார்த்தீங்கன்னா அடிப்பகுதி இல்லாமல் ஓரளவுக்கு மேல் துளிரை எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிரண்டையில் பார்த்தீங்கன்னா 4 பக்கம் கார்னர் இருக்கும். அந்த 4 கார்னர்லையும் பார்த்தீங்கன்னா நார் மாதிரி வரும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு தனியாக பிரண்டையும் அந்த 1-2 தலை இருக்கிறதையும் நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பிளேட்டில் தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இது கூடயே தேவையான அளவு புளி தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ரெடி ஆகிறதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லி மற்றும் வரமிளகாய் வந்து வறுத்தது வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் அது வந்து மாற்றி அரைச்சிடலாம். அடுத்ததான் நம்ம ஸ்டவ்வில் வந்து வானொலி வச்சுக்கலாம். வானொலி லைட்டாக சூடு ஏறணுன்னே நமக்கு தேவையான அளவு ஆயில் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் வந்து தாராளமாகவே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா சூடு ஏறணும்னு பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், பச்சை கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு லைட்டாக பொன்னிறமாக வறுத்தரலாம். அடுத்ததாக இது கூட இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதையும் மூணையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் வந்து இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரலும் நல்லா வதக்கிட்டு இது கூடயே தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிடலாம். இது எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரியர் கண்டிஷன் வர வரலும் நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வதக்கிறது நல்லா பெட்டராக இருக்கும். இதோட லைட்டாக உப்பு மற்றும் மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற பிரண்டை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். பிரண்டை வந்து நல்லா வதங்குற வரலும் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக கிண்டிக்கிட்டே இருக்கிறது பரவாயில்லையாம இருக்கும். பிரண்டை வந்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற புளி வந்து இதோட ஆட் பண்ணி இன்னொரு டைம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நமக்கு தேவையான தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா விட்டுறலாம். வெறும் கொத்தமல்லி மட்டும் போட்டு ஆற வச்சிடலாம். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து எடுத்துக்கலாம். மாவை எடுத்துகிட்டு நம்ம ஈரத்துணி எடுத்துகிட்டு பார்த்தோம்னா மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ வந்து திரும்பவும் ஒரு டைம் லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி நம்ம வேணுங்கிற அளவுக்கு எடுத்துக்கலாம். இது மாதிரி நம்ம எல்லா மாவையும் வந்து தேவையான அளவில் உருண்டை பிடிச்சி தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். அடுத்து நம்ம சப்பாத்தி கடையில் வந்து வரமாவை வந்து தூவிடலாம். அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற உருண்டைகள்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம வந்து அதை தேய்ச்சி திரும்பவும் ஒரு 2-3 டைம் மடித்து மடித்து லேயர் மாதிரி தேய்க்கிறது கொஞ்சம் சாஃப்டாகவும் லேயர் மாதிரி வந்து நமக்கு சப்பாத்தி வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா மாவு உருண்டைகளும் திரும்ப திரும்ப நம்ம ரெடி பண்ணி தேய்ச்சி திரும்பவும் வந்து உருண்டைகளாக ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிரண்டை வந்து நல்லாவே வந்து ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கொத்தமல்லி வந்து அரைச்சிருப்போம். அதே மிக்சி ஜாரில் போட்டு எல்லாம் ஒட்டுக்கா போட்டு அரைச்சிடலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிக்சி ஜார்லேருந்து ஒரு பவுலில் மாற்றிடலாம். அடுத்ததாக இதை நம்ம தாளிக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்க்கலாம். அடுத்ததாக வானொலி லைட்டாக சூடு ஏறணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு சூடு ஏற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். அடுத்தது நம்ம தேவையான அளவுக்கு கடுகு ஆட் பண்ணலாம். கடுகு வந்து நல்லா பொரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சைக்கடலை பருப்பை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துடலாம். அது நல்லா பொன்னிறமாக வந்தோடனே நமக்கு வந்து உருவி வச்சிருக்கிற ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இதோட சேர்த்து நல்லா ஒரு வணக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததான் நம்ம ரெடி பண்ணி பவுலில் வச்சிருக்கிற சட்னி வந்து இதோட வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பிரண்டை சட்னி வந்து நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆயிருச்சு. அடுத்து வந்து நம்ம சப்பாத்தி ரெடி பண்ண வேண்டியதான். வாங்க அதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்து நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சு நான்ஸ்டிக் வச்சிடலாம். நான்ஸ்டிக் வச்சோட்டி லைட்டான ஃப்ளேமில் வச்சு நம்ம நான்ஸ்டிக்கை சூடேற்றலாம். நான்ஸ்டிக் நல்லா சூடேறதுக்குள்ளார நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மாவை வந்து நம்ம பூரி மாதிரி தேய்ச்சி நான்ஸ்டிக்கில் போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துடலாம்.
இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மற்றும் பிரண்டை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.